நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா சார். இந்த படம் பார்த்திங்கன்னா போஸ் மெட்டிவெளி போஸ் வெங்கட் டைரக்ட் பண்ணி விமல், சரவணன் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்க படம் தான் அந்த சார் படம். இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா, விமலோட தாத்தா வந்து ஒரு தொடக்கப்பள்ளியை உருவாக்குவார். அந்த கிராமத்தில் யாரும் பெருசாக படித்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு 1980ல் ஸ்டார்ட் ஆகும் அந்த கதை. விமலோடைய அப்பா பார்த்தீங்கன்னா சரவணன். அவர் பார்த்தீங்கன்னா அந்த தொடக்கப்பள்ளியை வந்து நடுநிலை பள்ளியாக மாற்றுவார். விமல் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு அந்த நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக மாற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் வந்து எல்லாம் இருப்பாங்க. அந்த கிராமத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி ஆடுற ஒரு குடும்பம். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கல்வியை வந்து யாருக்கும் போய் சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்துலேருந்து வந்து கடைசியாக விமல் செட்டில் வந்த ஒருத்தர் வந்து ஒரு சாமி ஆடுவார். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா விமலுடைய தாத்தா வந்து அந்த காலத்தில் ஊர் மக்கள்கிட்டேருந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசி நிலத்தை வாங்கி அந்த இடத்துல அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுவார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வசனம் வந்து நல்லா எழுதியிருப்பாங்க. அதில் சரவணன் வந்து ஒரு வசனம் சொல்லுவார். டாக்டராக இருந்தாலும் வக்கீலாக இருந்தாலும் பேங்க் அதிகாரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வேலை செய்கிறதுக்கு சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் அந்த ஆசிரியர்ன்றவர் வந்து தொண்டு செய்கிறதுக்காக சம்பளம் வாங்குறது நாம தான்ப்பா, அந்த வேலையை நீ சரியாக செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். அந்த போர்ஷன்லாம் நல்லா அருமையாக சென்டிமெண்ட்டாக இருக்கும். படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி லேகாக இருக்கிற மாதிரி சில விஷயங்களை மக்கள் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 2 சாங்ஸ் நல்லாயிருக்கும், மெலோடிஸாக இருக்கும். பட் இது கதைன்னு பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே வந்த கதை தான், நிறைய படத்தில் வந்திருக்கு. இந்த கல்விக்காக குடும்பமே அவங்க பரம்பரையை பாடுபட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி தான். இது புதுவிதமான கதைலாம் கிடையாது. இவர் வந்து 3வது தலைமுறையாக வந்து இந்த பள்ளியை வந்து உயர்நிலை பள்ளியாக மாற்றினாரா இல்லையா அப்படின்றது தான் கதை. அவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்டேருந்து இந்த இடத்தையும் இந்த பள்ளிக்கூடத்தையும் காப்பாற்றினாரான்றது தான் கதை. இந்த பள்ளிக்கூடத்தை இடிக்கிறதுக்காக நிறைய டைம் அந்த பெட்டிஷன் போட்டு அதை வந்து இடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இவர் வந்து ஒவ்வொரு தடவையும் சரவணனும் சரி விமலும் சரி அந்த பள்ளிக்கூடத்தை இடிக்க விடாமல் காப்பாற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா சில விஷயங்களை தேவையில்லாத விஷயங்களை மக்கள் ஆடியன்ஸ் மைண்டில் புகுத்துன மாதிரி கதை போகும். செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேகாக தான் இருக்கும். தேவையில்லாமல் இந்த ஃபேமிலியை வந்து ஒரு பைத்தியக்காரன் மாதிரி மாற்றி இந்த படம் பார்த்திங்கன்னா ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், ஃபேமிலியோடு பார்க்கலாம். பட்டு அந்தளவுக்கு ஒன்றும் செகண்ட் ஹாஃப் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஃபாஸ்ட்டாக போகலை. கதைன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, நார்மலாக ஒன் டைம் பார்க்கலாம், அவ்வளோதான். Okay, thank you.